அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஆஹா அஞ்சு லட்ச ரூபாய் அஞ்சே நாளில் செலவு பண்ண ஒரே சாதனையாளன் நான் தான் வாங்கி இருக்கிற வரைக்கும் நமக்கு பணத்துக்கு பஞ்சமே இல்லையா என்னது நம்ம ஏரியாவில் டிப்டாப்பாக ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இவ்வளோ ரிச்சனஸாக ஒருத்தன் வந்துக்கிட்டு இருக்கான் யாரா இருப்பான் தெரிஞ்சுக்கலன்னா மண்டையே நீ என்ன வெளிநாடா ஏ தமிழ்ல பேச மாட்டியா பேசிட்டா போச்சு அம்மா, யார் நீ மினிஸ்டர் பானாசூனா தெரியுமா ஓ தெரியுமே அந்த பானாசூனா மினிஸ்டர் தான் என்னோட ஓனர் மௌனே ஆளை பார்த்தா டம்மி பீஸாக இருக்கு உனக்கு மினிஸ்டர் ஓனரா என்ன மிஸ்டர் ரொம்ப யோசிக்கிறீங்க ஆனால் இவ்வளோ டிப்டாப்பாக இருக்கீங்களே நீங்கள் யாருக்கிட்ட வேலை செய்கிறீங்க என்னோடய ஓனர் அம்பானி ஆஹா இவன் உண்மையை சொல்கிறானா இல்லை நாம் சொன்னதுக்கு பதிலுக்கு பதில் அவுத்து விட்றானான்னு தெரியலையே ஐயா என்ன அது அம்பானி தான் உன்னோட ஓனரா நீ சொன்னப்போ கேள்வி கேட்காம நான் நம்பணும் இல்லையா அதே மாதிரி நான் சொல்லலேயும் நீ நம்பணும் நம்புறப்பா நம்புகிறேன் இருந்து நாம் ஃப்ரெண்ட்ஸ் நீ சொல்லிட்டா நான் உனக்கு ஃப்ரெண்ட் ஆயிடுவேனா என்னப்பா ஒசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட இருந்து நாம் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இப்படின்னு அவங்ககிட்ட பழகி பணம் தண்ணியாக செலவாகுது ஐயா நம்ம கெத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்காக எக்கச்சக்கமாக கடனும் வேற வாங்கியாச்சு இப்படியே போனா கணங்காராக வேண்டியதுதான் என்ன தேடி வந்திருக்கு அது வேற ஒன்றும் இல்லப்பா ஒரு அர்ஜென்ட் செலவு ஒரு கை மாத்துக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய் பணம் வேணும் அதான் உன்னை பார்த்து வாங்கிட்டு போகலாமே வந்தேன் நாளைக்கு நான் சொல்ற இடத்துக்கு வா நீ கேட்ட பணம் உனக்கு கொடுக்குறேன் வர சொன்னா காரையும் காணும் ஆலையும் காணும் அந்த கடையில் விசாரித்து பார்க்கலாம் இங்கே யாராவது காரில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்களா அம்பா நீங்கிட்ட வேலை பார்க்குற ஒருத்தர் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தார் அவரு எங்க அவரு இது நான் தான் அவரு ஆஹா நீயா அதுதான் இவ்வளோ பக்கத்தில் இருந்து பார்க்குறியே அப்புறம் ஏன் டவுட்டு நீயான்னு வேற கேட்குற ஏப்பா அம்பானிக்கிட்ட வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு சிம்மு கடையில் வேலை பார்க்குற ஆமாம் இதுக்கு யார் ஓனர் அம்பானி தான் அப்படின்னா நான் அம்பானி கிட்ட தானே வேலை செய்கிறேன் ஆஹா நம்மளை வச்சு செஞ்சிட்டான ஐயா அக்கியா எனக்கே அல்வா கொடுத்த ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நீ கடன் வாங்கியிருந்த ஒருத்தர் அதை திருப்பி கேட்டப்போ நீ அவர்கிட்ட என்ன சொன்ன ஏய்யா மினிஸ்டர்கிட்ட வேலை செய்கிறேன்னு சொல்லி என்னை ஏமாத்தி பொய் சொல்லி அஞ்சு லட்ச ரூபாய் என்கிட்ட கடன் வாங்கியிருக்கு யோ மினிஸ்டர் தான் என் வேலை செய்கிறேன் அந்த கம்பெனிக்கு யார் ஓனர் மினிஸ்டர் தானே மினிஸ்டர் ஓனராக இருந்தாலும் நீ அங்கே வாட்ச்மேனாக தானே இருக்கிற யோ நான் வாட்ச்மேனாக இருந்தாலும் என் சம்பளத்தை யார் கொடுக்குறா மினிஸ்டர் தானே கொடுக்குறாரு அப்போ எனக்கு ஓனர் மினிஸ்டர் தானேயா அப்போ என் ஓனர் யாருன்னு கேட்டால் நான் மினிஸ்டர் தானே சொல்லுவேன் ஆஹா அதை இவன் கேட்டிருக்கான் போல இருக்கு என்ன ஃப்ளாஸ் பேக்கு முடிஞ்சதா மினிஸ்டரோட ஏதோ ஒரு கம்பெனியில் வாட்ச்மேனாக வேலை பார்த்துட்டு மினிஸ்டர் தான் ஓனர்னு சொல்லி அஞ்சு லட்ச ரூபா நீ கடன் வாங்கியிருக்க ஆஹா இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு தெரியாமையே ஃப்ரெண்ட் ஆகிட்டேனையா அல்வா கொடுத்த உனக்கே அல்வா கொடுக்கணும்னு சொல்லி தான் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக சேர்ந்து உன்னை எக்கச்சக்கமாக செலவு பண்ண வச்சேன் அங்கே அஞ்சு லட்சம் தாட்டை போட்ட இங்கே பத்து லட்சம் தாட்டை போட பார்க்குறியா ஆஹா நம்ம மினிஸ்டர் தான் ஓனர்னு சொன்னோம் ஆனால் இவன் அதை விட பத்து மடங்கு மேலே போய் அம்பானிக்கிட்ட வேலை பார்க்குறேன்னு சொல்லி நமக்கே அல்வா கொடுத்துட்டானே ஐயா ஆமாம் என்ன யோசிக்கிற புதுசாக ஆஃபர் போட்டிருக்காங்க ஒரு சிம்மு வாங்கிக்கிறியா ஆஹா நம்ம காசுலேயே ஊசியில் கும்மு கும்முன்னு கும்மிட்டு இப்போ சிம்மு வாங்கிக்கிறியான்னு கேட்குறானு ஐயா முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்புவோம் என்னது ஃபோன் பண்ணி அடிக்குது ஹலோ ஆமாம் ஆமாம் பிரதமர் தான் என்னோடய ஓனர் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்